ஸோ வணக்கம் மெர்க்குரி வியூவர்ஸ் மக்களே. ஸோ பாசம், அன்பு, உறவுகள் ஏதோ இடத்துல நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிருதுல்ல. ஆனால் இன்னைக்கு ஒருத்தவங்கள போய் பார்க்க போகிறேன். இது எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப ஏங்குன ஒரு பர்சன். அவங்க இன்னைக்கு எனக்கு வந்து அவங்களோட முதல் சொந்தம், அவங்களுக்கு கிடைச்ச அவங்க லைஃப்லேயே கிடைச்ச முதல் உறவை பற்றி பேச போகிறாங்க. இப்படி தான் வர சொன்னாங்க, நாங்கள் போகலாம். சின்ன வயசுலேருந்தே சிம்ல வளர்ந்து அன்புக்காகவும் ஒரு நல்ல ஒரு உறவுக்காகவும் ரொம்ப ஏங்கின ஒரு பர்சன். ஸோ அவங்ககிட்ட தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஏ அவங்க வீடு எங்கன்னு தெரியல. டேய், இந்த ரூபா அவங்க வீடு எங்கடா இருக்கு? ரூபா ரூபா எங்க?
ரூபா வீடு தூக்குதே.
அந்த கடைசி வீடா?
லாஸ்ட் வீடு.
அது லாஸ்ட் வீடா? Okay done. ஷார்லாதா உனக்கு தெரியுமா?
எங்க அம்மா தான்.
ஓ, உங்க அம்மா அவங்க. சரி போலாம். எங்க உங்க அம்மா?
கிச்சன்ல சமையல் செய்றாங்க.
வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வாங்க மேம். வணக்கம் மேம். நல்லா இருக்கோம். நீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட தான் பேசலாம்னு வந்திருக்கேன்.
Thank.
எங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. கூட பிறந்தவங்க இருக்காங்களா இல்லையே எனக்கு தெரியாது. நான் புத்தி தெளிஞ்சப்போ வந்து ஹாஸ்டலில் இருந்தேன். சாப்பாடு போடுறதுக்கு அவங்கெல்லாம் ஃபேமிலியோடு வருவாங்க. வரும்போது எனக்கு ஒரு ஆசையாக இருக்கும், நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் அமையாதா, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு எனக்குள்ளேயே நான் அழுவேன்.
ஸோ இது அக்கா அவங்களோட சொந்த ஊர்?
சொந்த ஊர் பெங்களூர் சைடு.
ஓகே. ஒரு பெங்களூர்ல எங்கன்னு தெரியாது.
ஆஹா.
ஓகே.
சொந்த பந்தம் அது கூட எனக்கு தெரியாது. அம்மா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாங்க, உடம்பு முடியாமல் இறந்துட்டாங்க.
என்ன வயசு அப்போ உங்களுக்கு?
எனக்கு ஆறு அஞ்சு ஆறு வயசு இருக்கும்.
ஓகே.
அப்பா வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் வீட்டாண்ட. நான் வந்து ஒரு நம்ம அம்மாவுக்கு சொந்தக்காரங்க கிட்ட தான் வளர்ந்தேன். அம்மா இறந்த பிறகு அவங்க கிட்ட தான் நான் வளர்ந்தேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து இன்னும் எட்டு வயசுக்கு அப்புறம் இவங்க வந்து என்ன சேர்த்துக்க வச்சுக்க முடியல அப்படின்ட்டு இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து என்னை இந்த ஹாஸ்டலுக்கு சேர்த்து விட்டுருக்காங்க.
ஸோ பெங்களூர்ல இருந்து அதுக்கப்புறம் சென்னை வந்து ஹாஸ்டல் சேர்த்து விட்டாங்க.
இந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது, அவங்க ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வந்து எங்களை பார்த்துக்க முடியலன்ட்டு அப்புறம் அவங்க பேசி இங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. தெரியல, அப்போ கூட நான் யார் பற்றியும் எதுவுமே விசாரிக்கல. நான் ஹாஸ்டலுக்கு வந்த பிறகு அவங்களும் யாருமே வரவும் இல்லை. இங்கே வந்த பிறகு தான் ஏஜ் அட்டன் பண்ணேன்.
என்ன ஹாஸ்டலில் படிச்சீங்க?
நான் படிக்கல,
இவங்க பேசலாமா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் கன்னடம், தமிழ் பேச வராது. இப்போ வந்து தான் ஒரு சிலர் தமிழ் பேச கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கினாங்க இவங்க. அதனால் அவங்களுக்கு ஹாஸ்டலில் ஒரு சிலர்லாம் தமிழ் வராதனால அவங்களும் படிக்க வச்சாங்க. அந்த கன்னடமும் தமிழும் இவங்களுக்கு இது படிக்க வரலை இவங்களுக்கு.
சரிப்பட்டு வரல, டக்குன்னு வரல எனக்கு அந்த எழுத்துக்களை வரல. எனக்கு அந்த மைண்ட் இல்லை, படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ஸோ எத்தனை வருஷம் ஹாஸ்டலில் இருந்தீங்க?
இல்லை ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்திருப்பியா?
ம்.
இப்போ வந்து ஹாஸ்டல்ல படிச்சிருக்கீங்க. அங்க கண்டிப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்திருப்பாங்கல்ல?
எனக்கு உண்மையாக சொல்லணும், நான் அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க மேலே அவ்வளோ இது கிடையாது எனக்கு.
ஓகே.
அங்கேயே வேலை செஞ்ச ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வேலைக்கு சேர்க்கல என்ன.
ம்.
அதுக்கப்புறமா தான் வேலையெல்லாம் போட்டு கொடுத்தாங்கங்க எனக்கு.
ம். ம்.
அதுக்கேற்ற தொகையும் கொடுத்தாங்க, பேங்க்குக்கு போடுவாங்க.
ம்.
கல்யாணம் ஆகுற வரைக்கும் அங்கேயே இருந்தேன்.
ம்.
எங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு, எங்களுக்கு என்ன என்னமோ செய்யணும் அதெல்லாம், அதாவது ஒரு பொண்ணுக்கு அம்மா வந்து அங்கே இருக்கிற வரைக்கும் என்ன செய்யணுமோ அம்மா வீட்டில் அதெல்லாம் செஞ்சாங்க.
எப்படி இருந்தது அந்த ஹாஸ்டல் லைஃப்?
ஜாலியாக தான் இருந்துச்சு சொல்லுங்க. அதாவது பொண் ஒரு அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி தான் ஜாலியாக இருந்தேன். ஆனால் ஃப்ரெண்டுங்கெல்லாம் இல்லை எனக்கு. அங்கே ஒரே ஒரு ஃப்ரெண்டுனா அனிதான்ற ஒரு பொண்ணு.
ஆ.
அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட தான் நான் பேசுவேன், பழகுவேன். உண்மையை சொல்லணும்னா நாங்கள் எதை பற்றியும் பேச மாட்டோம், ஜீசஸ் மட்டும் பற்றி தான் பேசுவோம்.
ஓகே. கண்டிப்பா அந்த ஒரு ஏக்கம் இருந்திருக்கும்ல, ஒரு அன்புக்கான ஒரு ஏக்கமா இருக்கட்டும், ஒரு கோபம் கூட இருக்கும், எதுக்கு என்ன இங்க விட்டுட்டாங்க அப்படின்றது.
கண்டிப்பாக. கண்
எப்படி இருந்தது அப்பெல்லாம்?
இப்போ ஹாஸ்டல்ல வேலை செய்யும்போது வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது கூட எதனா வாக்கு சின்ன வார்த்தை வந்துடும். அப்போ இருக்கும், நம்ம அனாதையா இருக்கிறதுனால தானே நம்மள எல்லாம் இப்படி பேசுகிறாங்க பண்ணுறாங்க, நம்மள ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நம்ம படிக்கலை, நம்மளுக்குன்னு ஒரு அண்ணா தம்பி அம்மா அப்பா கூட பிறந்தவங்க யாருமே இல்லை அப்படின்னு அந்த நேரத்தில் தான் இருக்கும். அப்போ வந்து நான் ஹாஸ்டலோட வார்டன் ஆண்டிக்கிட்ட சொல்லுவேன்,
ஆ.
இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ எல்லாம் அழாத பண்ணாத. நம்ம ம மம்மி கூட கூட மம்மி ஓனர் இருக்காங்கல்ல, ஹாஸ்டலோட ஓனர், அவங்க வந்து என் மம்மி, அவங்கள மம்மின்னு தான் கூப்பிடுவோம்.
ஆ.
அவங்க வந்து எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போவாங்க, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு, ஹோம் ஃபங்க்ஷனு, பர்த்டே அந்த மாதிரி எதுக்குன்னா போகும்போது வந்து எல்லாரையும் சுற்றி பார்ப்பேன். இதெல்லாம் பார்க்குறது யாராக இருந்தாலும் பார்க்குற இயற்கை தான் அது. ஆனால் நான் வந்து ஒரு மாதிரி பார்ப்பேன், இவங்கெல்லாம் சொந்தமாக இருக்காங்களே இவங்களுக்குன்னு அது ஒரு சந்தோஷம் இல்லை இருக்கும்போது அது பார்க்க ஏக்கமாக இருக்கும். நம்மளுக்கும் ஒரு ஒரு இது இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்தால் நம்மளும் கூட இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாமே, கொண்டாடினா நல்லா இருக்கும், நம்மளும் போய் கலந்துக்கிட்டா இது என் குடும்பம், என்னோட ஃபேமிலி, வாங்க போங்க, நம்ம செஞ்சு கொடுக்கறதுல அதில் ஒரு சந்தோஷம் இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். அந்த மாதிரி யோசிக்கும் போது தான் அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதையும் நான் வா இந்த வார்டன் ஆண்டிக்கிட்ட தான் சொல்லுவோம், வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் நான் அதை. ஆண்டி இந்த மாதிரியெல்லாம் போய் பார்த்தேன் ஆண்டி, அந்த இதெல்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு, எனக்கும் அந்த மாதிரி அமைஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு.
அந்த மாதிரி நேரத்துல தான் கொஞ்ச நாள் ஆன பிறகு வந்து வார்டன் கிட்ட எங்க மம்மி சொல்லியிருக்காங்க, ப்ரேயர் பண்ணிக்கோ, கடவுளுக்கு சித்தமான ரெண்டு மூணு கேட்டிருக்காங்க, கேட்டுட்டே இருந்திருக்காங்க இந்த பொண்ணு கிடைக்குமா அப்படின்ட்டு.
ம்.
அதுல இவங்களும் கேட்டிருக்காங்க, இவங்களோட அம்மா அப்பாவும் கேட்டிருக்காங்க.
ம்.
அவங்க ஓகே சொல்லலைன்னா இவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி, நீ ப்ரேயர் பண்ணி அந்த பொண்ணை கேட்டிருக்காங்க, கடவுளுக்கு சித்தமான அந்த பொண்ணை சீக்கிரம் கட்டி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. எங்க மம்மி வந்து ஒரு நாள் திடீர்னு வந்து சாயங்காலத்து இங்க வேலை செஞ்சுன்னு இருந்தோம். அங்கே பேபி செக்ஷன்னு இருக்கு, தூக்கி போடப்பட்ட கை குழந்தைங்கன்னு.
ஓகே.
அந்த இடத்துல தான் எங்களுக்கு வேலையெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அங்கே தான் வேலை செஞ்சுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் சமைக்கிற வேலை அந்த வேலை செய்வேன் பண்ணுவேன்.
ஆ.
இப்போ வந்து சொன்னாங்க, திடீர்னு கல்யாணம் தான் மாப்பிள்ளை பார்க்க வராங்க அப்படியெல்லாம் சொல்லல, இந்த மாதிரி வெளியே போகணும், ஒரு புடவை எடுத்துக்கோ, வளையல் செயின் அதெல்லாம் எடுத்துக்கோ, பூவெல்லாம் வாங்கி வச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அவங்க சொல்கிறாங்களே எங்கள் மம்மி சொன்ன பேச்சுக்கு மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கின்னு கிளம்பி போனேன்.
அப்போ உங்களுக்கு ஐடியாலாம் இல்லையா இது வந்து கல்யாணம் அந்த மாதிரி?
ஆ இல்லை இல்லை ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க போல, அங்கே போய் ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன்.
ஆ.
அம்மா அப்பாவும் போய் ஆர்ஃபனேஜில் போய் அந்த மேடத்தை பார்த்து பேசியிருக்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியா, நம்ம ஒரு நாள் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டின கூட்டணும் அப்பா அம்மா நான் மூணு பேர் மட்டும் முதல்ல போய் பார்த்தோம். இவங்களும் ஆர்ஃபனேஜ்லேருந்து இட்டுன்னு வந்திருந்தாங்க. அப்போ இவங்க என்னை பார்த்தாங்க. பார்த்தோன்னே இவங்களுக்கும் ஒரு சர்ச்சைக்கு வராங்க புதுசாக பார்த்தோன்னே ஒரு இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு சிரிப்பு, சம் முகத்தில் ஒரு சந்தோஷம் ரொம்ப. நம்ம சர்ச்சைக்காரவரை நம்மளை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு அப்புறம் பார்த்து பேசணும். சரி எனக்கும் பிடிச்சிருந்தது. அம்மா அப்பாவும் சொன்னாங்க எங்கள் பையனுக்கு பிடிச்சிக்குது, நீங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் சரி எங்கள் மகளுக்கும் பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்போ லாஸ்ட்டாக தான் சொன்னாங்க, இவங்க தான் உன்னை மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க.
உங்களுக்கு அப்போ ஏதாச்சும் இந்த சொன்னீங்க நிறைய டைம் வந்து தனியா இருந்திருக்கேன், அப்பெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா நம்மளுக்கு கல்யாணம் நடக்கும் அந்த மாதிரிலாம்?
இல்லை,
ஆமா, பெருசா ஆசையெல்லாம் இருந்தது இல்லையா அந்த ஆசை?
கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்மளுக்கு அமையாதுன்னு தான் நினச்சின்னு இருக்கோம்.
<laughs>
நம்மளுக்கு எங்கே கல்யாணம் எல்லாம் நடக்க போகுது, நம்ம தான் அனாதையாச்சு, நம்மளெல்லாம் யார் கட்டிக்குவா அப்படின்னு யோசிச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
பரவாயில்ல, நம்மளும் அனாதையே இருந்தோம், நாங்களும் படிக்கல, நம்ம அனாதைன்னு நினச்சோம், நம்மளுக்கெல்லாம் ஒரு லைஃப் அமையாதுன்னு நினச்சோம். ஆனால் கடவுள் இருக்காரு, நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் ஆண்டவர் நம்ம மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்கின்னு எங்களுக்குன்னு இவங்க அம்மா அப்பா மூலியமா அவ அவரா வந்து கேட்டு எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு.
சந்தோஷமா இருந்ததா?
என்னை பார்த்து ரொம்ப வெக்கப்பட்டாங்க, மூஞ்ச மூடிக்கிட்டாங்க.
<laughs> ஆ.
மூஞ்ச மூடிக்கிட்டு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக வருது, அவங்க என்னை பார்த்து சிரிக்க, நான் பார்த்து சிரிக்க, அது எல்லாரும் ஒரு அந்த சந்தோஷமாக இருந்தது. என்னதான் சர்ச்சில் போகும்போது வரணும் பார்ப்பாங்க, சரி இவங்களுக்கும் தெரியாது நான் இவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு, அவங்களுக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் முதல் முறையாக என்னை பார்க்கும்போது அப்படியே மூடி ரொம்ப வெக்கப்பட்டு சிரித்தேன். அது ஒரு புது இதுவாக இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி திருமண காரியங்கள் ஒன்று ஒன்றா பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது உலகத்தில் எல்லோரும் பொதுவாக பேசுகிறது தான். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் அம்மா அப்பா கிட்டே பேசியிருக்கிறாங்க, ஆஃபனேஜில்னு சொல்கிறீங்க, ஆஃபனேஜ் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியலையே, அங்கே வளர்ந்த பசங்க அம்மா அப்பா கிட்ட வளர்கிற பசங்களே பிற்காலத்தில் ஒரு வீட்டில் ஒரு சண்டையோ பிரச்சனையோ அது மாதிரிலாம் சொல்கிறாங்களா, ஆஃபனேஜ் பசங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அம்மா அப்பா இல்லை அந்த நல்லா தான் இருப்பாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபனேஜ் பொண்ணை நீங்கள் கட்டுறீங்க, நாளைக்கு அவனுக்கு ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பணம் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கன்னா ஒரு வந்து உதவி செய்வாங்கள்ல, இப்போது யாருமே இல்லை, அந்த பொண்ணுக்கு நாளைக்கு ஒரு கஷ்டம்னா யார் வந்து உதவி செய்வாங்க அப்படிலாம் கேட்டாங்க. இது ஒரு புதுசாக இருந்தது கேட்கும்போது எங்களுக்கு, ஆமாம் அப்படியான்னு. ஆனால் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க, இல்லை பரவாயில்ல, நம்ம ஒரு ஆஃபனேஜ் பொண்ணு நம்ம கொடுத்து நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில எதிர்ப்புகள் சொந்த பந்தம் மூலிமா வந்தது, இல்லை நம்ம பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அதுக்கப்புறம் திருமண காரியங்கள்லாம் அமைச்சாங்க.
ம்.
ஃபோட்டோ பார்க்குறீங்களா?
ஆப்ரேஷன்
ஆ காட்டுங்க.
இருப்பா.
காட்டுறோம்.
இந்த நாளை பற்றி பேசலாமே. எட்டு மூணு டூ தௌசண்ட் செவன்டீன். ஸோ எவ்வளோ பெரிய ஒரு நாள் உங்கள் லைஃப்ல இது.
பெரிய நாள்,
அழகா இருக்கீங்களே நீங்க ரொம்ப. சொல்லுங்க என்னெல்லாம் நடந்தது?
ரொம்ப பெரிய நாள்.
ஆ
எதிர்பார்க்காம நடந்த ஒரு இது இது. ஆனா ஜபத்துல வச்சிருந்தோம் நாங்க, ஏசப்பா உங்களுக்கு சித்தமான எங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு லைஃப் அமையணும்.
ரொம்ப ஃபீல் பண்ணீங்களா அப்போ நம்மளுக்கு யாருமே இல்லையே கல்யாணத்துல அப்படின்றது?
இல்லை அது பார்த்தீங்கன்னா ஓமில் இவங்க வளர்ந்துருந்தாலும் அவங்க சைடு பாஸ்டர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி.
அங்க இருந்தாங்களே, நம்மளுக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லாம தான் எங்க அம்மா வளர்த்தாங்க.
ஓ
ஒரு எங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ ஜனம் வந்தாங்களோ திருமணத்துக்கு அதேமாரி இவங்க சைடு ஓமில் இருந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க.
இவங்க யாருமே இல்லைன்ற ஃபீல் வரக்கூடாது. ஆமா, எங்க மம்மிக்கே அக்கா தங்கச்சிங்க நிறைய பேரு.
ஆச்சரியமாக இருந்தது எங்களுக்கு.
அவங்க எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் எங்களை பார்க்க தான் வருவாங்க.
ஓ பட் ஏதோ ஒரு விஷயம் மிஸ் பண்ணியிருப்பீங்களா கல்யாணத்துல? எல்லாமே இருக்கு நம்மளுக்கு, பட் இது இருந்ததா இன்னும் நல்லா இருந்திருக்குமேனு.
அது இருக்கோ இருக்கோதான், இல்லாம இருக்காது. ஆனா நம்ம எதிர்பார்த்தா கிடைக்காது, கிடைக்கிறத யூஸ் பண்ணின்னு போயிடலாம் அப்படின்ற ஒரு தைரியம். இவங்க தான் எங்க அக்கா, பெரிய அக்கா.
இவங்க
எங்க அக்கா சின்ன அக்கா,
ரெண்டாவது அக்கா அவங்க
ஓ
பெரிய அக்கா எங்க இருக்காங்க? இதோ
ஓகே
இவங்க எல்லாரும் எங்க ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க தான்.
ஓகே. ஸோ இவங்க எல்லாமே தான் உங்க குடும்பம்.
திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் முதல்ல ஃபஸ்ட்டு பொண்ணு பிறந்தா கிருபாஷினி. ரெண்டாவது பார்த்தி அந்த டெலிவரி டைமில் ஓமில் வந்த பொண்ணாக இருந்தாலும் அது எல்லா வீட்லையும் யோசிப்பாங்களோ, தாய் வீட்டுக்கு தான் முதல்ல என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் இட்டுன்னு போய் ஃபஸ்ட்டு டெலிவரி பார்ப்பாங்க. அதுமாரி இவங்க கன்சீவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, சரின்னு அவங்க முன்னாடி திருமணம் செய்யும்போது எங்ககிட்ட சொன்னாங்க, எப்படி ஒரு வீட்டில் நீங்கள் கல்யாணம் பண்ணின்னு போகிறீங்களோ அதேமாரி முதல்ல இது பண்ணும்போது நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் ஆஃபனேஜில் வச்சு தான் அவளுக்கு நாங்கள் பிரசவம் பார்ப்போம்னு சொல்லியிருந்தாங்க.
அதேமாரி எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததுனால ஒரு தாய் வீட்டில் தானே இதுமாரிலாம் பண்ணுவாங்க, ஆர்ஃபனேஜ்லாம் இட்டுன்னு போய் அதுமாரி பிரசவம் பார்ப்பாங்க, திருமணம் செஞ்சதோட அங்கே வேலை நாங்கள் முடிஞ்சிச்சுன்னு அப்படின்னு நினச்சோம். ஆனாலும் என்ன பண்ணாங்க, ஆர்ஃபனேஜ் இட்டுன்னு போய் கரெக்டாக ஒரு அந்த ஒம்பது மாதம் சொல்லுவாங்க, அதுமாரி கரெக்டாக அவங்கள இட்டுன்னு போயிட்டாங்க.
ஸோ அவர் சொன்னார் இந்த மாதிரி வந்து கல்யாணத்தில் முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கர்ப்பமானோடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒம்பது மாதம் எட்டு மாதம் வந்து அம்மா வீட்டில் போயிடுவாங்க.
ஆமா.
ஆனால் நீங்கள் வந்து ஹாஸ்டல் போய் உங்கள் அம்மா வீடு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் இப்படி பண்ண மாட்டாங்க, பண்ணி கேள்விப்பட்டது கிடையாது. ஸோ அப்படி அப்போ எப்படி இருந்தது உங்களுக்கு?
சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
எங்க அம்மா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறாங்களே, யாருமே செய்ய மாட்டாங்க. அதாவது இப்போ கட்டிட்டு கட்டி கொடுத்த வீட்டில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கணும். ஹாஸ்டல்லேருந்து போன பொண்ணு அப்படின்றத பொண்ணுக்கு சரி இவங்க நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களோ, ஆனால் அவங்க கூட வர சொந்தக்காரங்க நினைப்பாங்க கண்டிப்பாக, அவங்களுக்கு ஏற்ற ஒரு மரியாதை இல்லையே அப்படின்ட்டு.
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தது வாழ்க்கை?
ஜாலியாக இருந்துச்சு. சொந்தக்காரங்களை பார்க்கும்போது சித்தப்பா, அந்த இவங்க சொந்தக்காரங்க, அதாவது இவங்க சித்தப்பா, தாய் மாமா எல்லாரும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. பெரிய குடும்பம். அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய குடும்பம் எங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது. அப்போ நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எல்லா பசங்களும் அதே மாதிரி தான் எங்களுக்கு ஜாலியாக இருக்காங்க.
உங்களுக்கு வந்து எப்படிலாம் இவங்க பார்த்துக்கணும்னு தோணுச்சு? Because இவங்க வந்து ஆசிரம்லேருந்து வந்தாங்க, நிறைய அன்பு கிடச்சிருக்காது.
ம்.
இவங்களெல்லாம் இப்- நான் இப் இவங்களை வந்து இப்படி வச்சு பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்னா என்ன?
ம். எந்த சூழ்நிலை ஒரு வார்த்தை நம்ம இதுமாதிரி ஓம்பல இருந்த பொண்ணு ஒரு தப்பான ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது நம்ம. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் நடக்கிறது தான், இதுமாரி தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு நீ அப்படின்னு சொல்லிடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
நீங்க வந்து ஹாஸ்டல்ல இருக்கும்போது ஒரு பேசிக்கான விஷயம், மற்ற குழந்தைங்களாம் இதை அனுபவிச்சிருக்கு, அது கூட நான் அனுபவிக்காம இருந்திருக்கேன். நான் அந்த ஹாஸ்டல் லைஃப்ல இருக்கும் போது தான் என்ன மாதிரி விஷயங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க நீங்க?
ஆனால் வீட்டுக்கு வந்து தான் அந்த மாதிரி யூஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே, என்னென்ன
இந்த மாதிரி நம்மளை யாரும் செய்யலையே, ஹாஸ்டலு எதுவுமே வாங்கி கொடுக்கல.
என்ன மாதிரி விஷயங்கள்?
இப்போ நம்ம பசங்க வந்து ஐஸ்கிரீம் கேட்பாங்க.
ம்.
ஐஸ்கிரீம் கேட்டால் சரி இந்தா வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்றோம். நம்ம குழந்தையாச்சே, கேட்ட உடனே சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பொருள் வாங்கி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா நானே நான் என் பொண்ணு கேட்கறதுக்கு முன்னாடியே நான் வாங்கி கொடுத்துருவேன். அவளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை வளையலோ கம்மலோ செயின் எல்லாமே பார்த்து பார்த்து இன்னைக்கு வாங்கினா கூட மறுநாளே திரும்ப போய் வாங்குவேன் நான். எதுக்குன்னு என் பசங்க நல்லா இருக்கணும். எது முன்னிட்டுனா நாங்கள் தான் யாருமே இல்லாமல் எதுவுமே வாங்கி கொடுக்காம இல்லாமல் வளர்ந்தோம். நம்ம பிள்ளைங்களும் அப்படி இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும்.
ஸோ நம்ம வந்து என்னதான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நமக்கு அவ்வளோ உறவு இருந்தாலும் நம்ம ப்ரெக்னென்சி டைம் அப்போ வந்து சொன்ன மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணியிருப்போம் அம்மாவை. அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு டெலிவரி நம்ம கேஎம்சி ஹாஸ்பிட்டலில் கீழ்ப்பாக்கம் அங்கே தான் போய் பார்த்தோம். குழந்தை ஆப்ரேஷன் தான் பண்ணாங்க இவங்களுக்கு. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா எடுத்துன்னு வந்து பெட்டில் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் பல பேர் லேடிஸ்லாம் இருந்தாங்க, எல்லாருக்கும் டெலிவரி ஆன எல்லா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்க பெண் வீட்டிலேருந்தும் பையன் வீட்டிலேருந்தும் எல்லாருமே வந்திருந்தாங்க.
இவங்க ஆப்ரேஷன் செஞ்சு எனக்கு ரெண்டாவது நாள் கண்ணில் ஒரு தண்ணி ரொம்ப ஊற்றுது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை பார்த்துக்கினே இருந்தேன். ஆப்ரேஷன் செஞ்சுக்கிறாங்க, அழக்கூடாது அப்படின்னு சொன்னேன். இல்லை பக்கத்து பெட்டெல்லாம் பாருங்கள், அம்மா வீட்டிலேருந்து வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, பையன் வீட்டிலேருந்து தரப்புல ரெண்டு குடும்பத்துலேருந்து வந்தால் பார்க்குறாங்களே, எனக்கு மட்டும் யாருமே இல்லையே, நான் மட்டும் தனியாக இருக்கிறேனே அப்படின்னு சொன்னாங்க. ஏன் தனியாக இருக்கிறேன்னு நினைக்காத, எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, ஸோ நம்ம சொந்த பந்தம் இதுதான் எங்கள் வீட்டு ஜனம், இதுதான் இதோட உன்னோட சொந்தம் உறவு, அதனால் எதுவும் ஆனால் அவங்களால அந்த இதில் இருந்து மீண்டு வெளியே வர முடியல, கஷ்டப்பட்டாங்க கொஞ்சம். சொந்தம் வந்து பார்க்கல நம்ம
இந்த குழந்தை பொறக்கிறதுக்கு முன்னாடி வந்து சீமந்தம் பண்ணுவாங்கல்ல, அது பண்ணலையேன்றது தான் எனக்கு இன்னுமா அது ஏக்கமா இருக்கு, செய்யல அப்படின்னு.
அதை ரெடி பண்ணின்னு இருந்தோம்.
ஃபோனு கூட பண்ணாங்க, டாக்டர் கிட்ட பேசுனாங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு நான் உடனே அனுப்பிடுறேன், நீங்க கொஞ்சம் அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு.
இவங்களுக்கு
அது பண்ண முடியல.
அது வயிற்றுல என்னாச்சுன்னா
நான் என்னென்னமோ ஆசை வச்சுன்னு இருந்தேன். எனக்கு ஜடையெல்லாம் வைக்கணும், அந்த பூவெல்லாம் வைப்பாங்கல்ல, என்னது அது சீமந்தத்துக்காக அந்த பொண்ணுக்குன்னு அந்த பெருசா முடியெல்லாம் வைப்பாங்களே, அந்த மாதிரி எல்லாம் முடி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
சீமந்தத்தை அந்த வளையல் போடுறது சந்தனம்
அந்த ஆசை எல்லாம் நான் ஆசைப்பட்டு தான் இதாயிடுச்சா என்ன தெரியல, அப்படியே போயிடுச்சு.
ரொம்ப தாயாகும் போது நம்மளுக்குன்னு ரெண்டு குழந்தைங்க, ரொம்ப உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு உறவு அது. நீங்க அம்மாவாகும் போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
எனக்குன்னு ஒரு குழந்தை வந்திருக்குது. இப்போ நானும் அனாதையா இருந்தேன், அம்மா அப்பா இல்லை. இப்போ நான் குழந்தை கல்யாணம் ஆகி நான் மாசமாகிட்டு அது ஏழு மாதம் எட்டு மாதம் என் குழந்த வயிற்றுல இருந்து இன்னைக்கு ஏன் அதை வந்து அவளை என்ன மூணாவது நாள் தான் கையில் கொடுத்தாங்க. அவளை கொடுக்கும்போது ஏதோ ஒரு பொம்மையை என் கையில் கொடுக்குற மாதிரி இருந்தது. அழகா இருந்தா அவ.
ஆ.
அவள் அதனால அவளை கையில் கொடுத்த உடனே அவளுக்கு என்ன என் பொம்மை குட்டி அம்மாவுக்கு ஆறு ஆறு. ஏன்னா அவளுக்கு முன்னாடி என் நாலு குழந்தைங்கள தூக்கி வளர்த்தேன் நான்.
அப்படியா?
சொன்னேன் இல்லை, தூக்கி போடப்பட்ட கை குழந்தைங்கள பால் ஊத்துறது, பால் குடிக்கிற குழந்தைங்க தான், அந்த மாதிரி குழந்தைங்கள தான் தூக்கி வளர்த்தேன். இன்னைக்கு வந்து என் குழந்தைய நான் என்னோட கையில தூக்கி இன்னைக்கு வளர்க்குற அளவுக்கு கடவுள் என்ன வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சு. நான் ஒரு அம்மாவா இருக்கேன்னு.
கூப்பிடுறீங்களா உங்க ரெண்டு பசங்களையும்?
மார்க்கு கூப்பிடு.
சரி, நீங்க சொன்ன உங்க ரெண்டு குழந்தைங்க இவங்க தான். அவங்க பேர் என்ன?
கிருபாஷினி,
யுவஸ்ரீ. அவர் பேரு?
ஜபஸ்டீன்.
செபஸ்டின். உங்களுக்கு எவ்வளவு ஆசையா இருந்தது இந்த குழந்தைங்க நான் இப்படிலாம் வளர்ப்பேன் அப்படின்றது?
நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளாக வரணும், நல்லா படி படிக்கணும், ஏழைய ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லா படித்து எடுத்து இவங்களுக்கு நம்மளுக்குன்னு இல்லை எனக்கு தான் அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி இல்லாமல் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும். அதுக்கு முன்னாடி பசங்க நல்லா ப படிக்கணும் இல்லை, படிப்பு தானே முக்கியம்.
ம்.
ஒரு இருபத்தாறு வயசு இருபத்தேழு வயசு வரைக்கும் நல்லா படிக்கணும்.
ஓ அப்படியா? நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசை. நீங்க வளர்ந்த ஹாஸ்டல்லாம் போய் காட்டுனீங்களா?
ம் ஏன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு கூட முன்னாடி கூட போயிட்டு வந்தோம்.
அப்படியா? ஆ, thank you so மச்க்கா. உங்க ரொம்ப அழகான குடும்பம், எதுவுமே இல்லாம ரொம்ப ஏங்குனீங்க, இப்போ எல்லாமே உங்ககிட்ட இருக்கு.
ம்.
ஸோ கண்டிப்பா இன்னும் நிறைய பாசம் அன்பு உங்களுக்கு கிடைக்க வந்து டீமை வாழ்த்துறோம். Thank you so much.